Hi students, welcome back to Learning Journey. இன்று நேற்று நாளை அப்படின்னு ஒரு பாட்டு கூட இருக்கு இல்லையா? இப்போ இன்று அப்படிங்கிறத நம்ம டூ யூஸ் பண்ணணும். நமக்கு முன்னாடி ஒருத்தர் இருந்தாலும் நிறைய பேர் இருந்தாலும் டூ யூஸ் பண்ணோம் இல்லையா? போன கிளாஸில் லேர்ன் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பண்ணினோம் இல்லையா? அதே மாதிரி அந்த பக்கம் இருக்கிறவங்க நிறைய பேரை பற்றி கேட்டோம். நமக்கு முன்னாடி இருக்கிற ஒருத்தர்கிட்டயோ நிறைய பேர்கிட்டயோ நிறைய அந்த பக்கம் நிறைய பேர் இருக்கிறவங்கள பற்றி கேட்குறப்ப டூ யூஸ் பண்ணோம். அதே மாதிரி டூ தே அப்படின்னு. அதே கொஞ்சம் தள்ளி அங்கே ஒரு பையன் இருக்கான், அவனை பற்றி கேட்கணுன்னா டஸ் யூஸ் பண்ணோம், டஸ் he. கொஞ்சம் தள்ளி ஒரு பொண்ணு இருக்கா, அவளை பற்றி கேட்குறோன்னா டஸ் she. கொஞ்சம் தள்ளி ஒரு நாய்க்குட்டி, ஐந்தறிவு உள்ள மிருகங்கள் எல்லாமே டஸ் it use பண்ணினோம். சரி, இன்று நேற்று நாளை என்ன நான நான இந்த மாதிரி ஒரு பாட்டு இருக்கு இல்லையா? அது மாதிரி இன்று பார்த்தோம் இல்லையா? நேற்று பார்க்கலாமா? நேற்று நீ கிரிக்கெட் விளையாடினியா? நம்ம அந்த வழியாக போகிறோம். நம்ம தெரிஞ்ச பையன் இல்லை தெரிஞ்ச பொண்ணு விளையாடுறாளா பார்க்குறப்ப சரியாக நம்ம கவனிக்கலையா இருக்கும், இல்லை கவனிச்சிருக்கலாம். ஏய், நேற்று நான் பார்த்தேன் அந்த கிரிக்கெட் கிரவுண்டில், நீ ஒன்றும் அங்கே இல்லைன்னு தான் நினைக்கிறேன், சரியாக கவனிக்கலையா இல்லை நீ அங்கே இல்லையான்னு தெரில, நேற்று நீ விளையாடினியா கிரிக்கெட்டு? அப்போது நேற்று அப்படிங்கிறப்ப நமக்கு முன்னால் இருக்கிற ஒருத்தரையோ நிறையா பேரையோ யூ தானே சொல்லுவோம், அதே தான் இல்லையா? Did use பண்ணணும் பாஸ்ட் டென்ஸ்க்கு. Did you play cricket yesterday? எஸ்டர்டேனா நேற்று, யூனா நீ, நேற்று நீ, ப்ளேனா விளையாடுறது. Did you play cricket yesterday? நேற்று விளையாண்டியா? டிட்டுங்கிறது பாஸ்ட் டென்ஸ், நேற்றுங்கிறது இறந்த காலம்னு சொல்லுவாங்க இல்லையா? அதே மாதிரி அப்போ நம்ம யாரை பார்த்து கேட்குறோம்? நமக்கு முன்னாடி ஒருத்தங்கக்கிட்ட கேட்குறோம், நேற்று நீ கிரிக்கெட் விளையாடினியா? நேற்று நான் அந்த வழியாக வந்தேன், நீ இருந்தியான்னு தெரில, நேற்று விளையாடினியா? நிஜமாவே அவன் விளையாடினா அப்படின்னா ஆமாம் நான் விளையாடினேன், எஸ் I played. ஒருவேளை விளையாடலை அப்படின்னா I did not play.
ஐ டின்ட் ப்ளேன்னு சொல்லலாம். Did நாட்டோட short form didn't. I didn't பிளேடுன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா இறந்த காலம் இருந்த அந்த did use பண்ணுறனால மறுபடியும் இறந்த காலம் ப்ளேயோட இறந்த காலம் பிளேடு அப்படின்னு சொல்லக்கூடாது. பிஎல்ஏஒய் அந்த இடி போட வேண்டாம் இறந்த காலத்தில். அதான் டிட் வந்து உங்களுக்கு பாஸ்ட் டென்ஸ்னு சொல்லிடுது. Did you play yesterday? Did you play cricket yesterday? ஆ, நேற்று நான் விளையாண்டேன். நீ வந்து விளையாண்டியா நேற்று cricket? Did you play cricket yesterday? ஆ, விளையாண்டே நீ. ஆ, I played cricket yesterday. நம்ம ஒரு சந்தேகத்தில் பார்த்தோம், வேண்டாம் நமக்கு தெரிஞ்ச இவங்க விளையாடலையே. ஏய், நான் பார்த்த மாதிரியே தெரியல, நேற்று நீ விளையாண்டியா? Did you play cricket yesterday? இல்லை, நேற்று நான் விளையாடலை. I did not play. I did not short form டின்ட்டுன்னு சொல்லலாம். I didn't play. அதனால் ஏதாவது ஆஸ்பத்திரி போயிருப்பாங்களா இருக்கும், அதனால் வர முடியலையா இருக்கும். அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு ஆஸ்பத்திரி போயிருப்பாங்களா இருக்கும். I didn't play, I did not play, அதை தான் ஐ டின்ட் ப்ளே அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு அஞ்சாறு ஃப்ரெண்ட்ஸு, ஏய் நேற்றுன்னு உங்கள் அஞ்சாறு பேர்த்தையும் காணோன்னு நினைக்கிறேன், நீங்கள் அஞ்சாறு பேர் நீங்களாம் கிரிக்கெட் விளையாடலையா நேற்று? இல்லை, நீங்களாம் விளையாண்டிங்களா நேற்று? நீங்களாம் நேற்று கிரிக்கெட் விளையாண்டிங்களா? Did you play cricket yesterday? நீங்கள் ஒரு அஞ்சாறு பேரை பார்த்து நீங்களாம் கிரிக்கெட் விளையாடினீங்களா? அதுக்கு அவங்க சொல்கிறாங்க. ஒருவேளை அவங்க விளையாண்டுருக்கலாம், நம்ம சரியாக பார்க்காம கூட வேறு யாரோ நினச்சிட்டு இவங்க வரல நினச்சிட்டு கூட கேட்டிருக்கலாம். இல்லையே, நாங்கள் விளையாண்டோமே, நாங்கள் விளையாண்டோம். வி டபிள்யூஇ, வினா நாங்கள். We played cricket yesterday. ஒருவேளை நீங்கள் சரியாக தான் பார்த்துருக்கீங்க. உங்கள் அஞ்சாறு பேர் தெரிஞ்ச ஒரு அஞ்சாறு பேர் எப்போ விளையாடுறவங்க விளையாடல, வேறு யாரோ தான் விளையாண்டுருக்காங்க நிஜமாவே அப்படின்னா கேட்குறோம். Did you play cricket yesterday? நேற்று நீ விளையாண்டிங்களா cricket? We did not play cricket yesterday. We didn't play, did not டின்ட்டுன்னு சொல்லலாம் short form. We didn't play cricket yesterday. ஏன்னா அன்றைக்கி ஏதாவது அவங்க மேட்ச் பார்த்துட்டு இருந்திருப்பாங்களா இருக்கும், அதனால் கிரவுண்டுக்கு வரல, அந்த மாதிரி கூட ஏதாவது இருக்கும். சரி, ஏய் அந்த பையன் நேற்று கிரிக்கெட் விளையாடினானா? ட்ராக் ஷூட் மட்டும் போட்டு வரானே, நேற்று விளையாடினானா? Did he play cricket yesterday?
ஓ ஆமாம், அவன் நேற்று விளையாண்டான். He played cricket yesterday. ஒரு வேளை அவன் அங்கே இருக்கான்ல அந்த பையன், அவன் கிரிக்கெட் விளையாடினான் நேற்று. He played cricket yesterday. நேற்று அவன் கிரிக்கெட் விளையாடினான். ஒருவேளை அவன் விளையாடல, ஆனால் நம்ம கேட்குறோம், நேற்றாவது விளையாண்டானா? டெய்லி வந்து வந்து உட்காந்து பார்க்குறான் விளையாட்டெல்லாம், நேற்று விளையாண்டானா? Did he play cricket yesterday? He did not play cricket yesterday. He didn't play cricket yesterday. ஆஹா, நேற்று அவன் கிரிக்கெட் விளையாடல. அவ இந்த ட்ராக் ஷூட்டில் போட்டு வந்திருக்கல அவ, did she play cricket yesterday? இல்லை, did she play cricket yesterday? Question கேட்குறப்ப இறந்த காலத்தில் டிட் வரும் இல்லையா? Did she played வராது, ஏன்னா டிட்டுங்கிறது இறந்த காலம். அதனால் டிட்டுக்கு அப்புறம் ப்ளே தான் வரும், ப்ரெசென்ட்டில் தான் வரும். Did she play cricket yesterday? ஆ, நேற்று விளையாண்டா cricket. She played cricket yesterday. இல்லை இல்லை, அவனு கிரிக்கெட் விளையாடல நேற்று. She did not play cricket yesterday. She didn't play cricket yesterday அப்படிங்களாம். ஒரு நாய்க்குட்டி வருதே, நேற்று அது விளையாண்டுச்சா? இப்போல்லாம் ஜிங்கு ஜிங்கு ஜிங்குன்னு டான்ஸ் ஆடுதே, டான்ஸ் இப்படி இப்படிலாம் ஆடுது இல்லையா நாய்க்குட்டியெல்லாம். நேற்று இந்த நாய்க்குட்டி கிரிக்கெட் விளையாடுச்சா? Did it, இது அதுக்கு இட்டு போடுவாங்க. Did it play cricket yesterday? அதுவும் ட்ரை பண்ணி விளையாடிச்சு நேற்று. It played cricket yesterday. இல்லை, அது வெறும் ட்ராக் ஷூட் மட்டும் போட்டு விட்ருப்பாங்க டெய்லி, ஆனால் விளையாடுறதுல நேற்று அது விளையாடல. It did not play cricket yesterday. It didn't play cricket yesterday. So நம்ம வந்து did use பண்ணி நமக்கு முன்னால் இருக்கிற ஒருத்தர் யூ, நிறைய பேர் you use பண்ணுறோம். அதே மாதிரி அந்த பக்கம் இருக்கிறவங்க நிறைய பேர் தே, அவர்கள், did they அது யூஸ் பண்ணோம். அப்புறம் did she அவள், did he அவன், did she அவள், did it அது யூஸ் பண்ணணும். ட்ரை பண்ணுங்கள். பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். Thank you.